உயர் வள்ளுவம் மாணவர்களுக்கு இனிய அன்பு வணக்கம். அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான தகவல். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நம் நேரடி வகுப்பு தொடர இயலாமல் போனது அனைவரும் அறிந்த ஒன்று. ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகளுக்கு பின் நேரடி வகுப்பை இப்பொழுது மீண்டும் தொடர இறை அருளும் குருவருளும் கூட்டியுள்ளது. வருகிற ஜனவரி இருபத்தி ஐந்து, பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில், அதாவது வருகிற சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஒன்பது முப்பது மணி முதல் நண்பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை நேரடி வகுப்புகள் நடக்க இருக்கிறது. நிகழ்விடம் இம்முறை மாற்றப்பட்டுள்ளது என்பதை கவனித்து குறித்து கொள்ளுங்கள். சென்னை மயிலாப்பூர் ராமகிருஷ்ணா மிஷனைச் சேர்ந்த விவேகானந்தா கல்லூரியில் வழிபாட்டு கூடத்தில் நடைபெற இருக்கிறது. அது சமயம் அன்பர்கள் திரளாக வந்து நம் ஆசான் கம்பவாரிதி திரு இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்களின் குறள் விளக்கத்தை நேரடியாக உணர்ந்து மகிழ்வோம் என அன்போடு அழைக்கிறோம். இதுவரை ஊடக வழி, அதாவது ஜூம் செயலி மூலம் வகுப்புகளை கேட்டு மகிழ்ந்த அன்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த நேரடி வகுப்புகளை அதே நேரத்தில், அதாவது இந்திய நேரப்படி காலை ஒன்பது முப்பது மணி முதல் நண்பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை ஜூம் செயலி மூலம் வழக்கமான அடையாள எண்ணிலேயே, அதாவது ஐடி, நேரில் வர இயலாத வெகுதூர வாசிகள் கண்டு கேட்டு உணர வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நேரில் பல்வேறு இடங்களிலிருந்து வருவோர்க்கு சென்னை சென்ட்ரலிலிருந்து ஏ ஒன் பேருந்து தடத்தில் திருவள்ளூர் சிலை பேருந்து நிறுத்தத்திலிருந்து நிகழ்விடத்திற்கு எட்டு முதல் பத்து நிமிடங்களில் நடந்து வர ஆகலாம் என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். நன்றி.